ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் ஆண்டான விசுவாச வருடத்தினுடைய முதல் மாதம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நினைத்ததை உடனே வந்து நடத்தி முடிக்கணும் அப்படின்றதுல ஆர்வமாக இருக்கக்கூடியவர்களில் மீனராசி நேயர்களும் ஒருவருங்க. ஸோ மீனராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய விசுவாச வருட புத்தாண்டினுடைய சித்திரை மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் வந்து பரிவர்த்தனை யோகம் வந்து பெற்றிருக்கிறாரு. ஸோ இதனால் இல்லத்தில் நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய வழியில் உருவாகக்கூடிய பகை எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்களோட நீங்கள் ரொம்ப பிணைப்பாக வந்து இருப்பீங்க. எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு வந்து உருவாகாது. மேலும் பார்த்தீங்கன்னா வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாக தாங்க நடக்கும். நட்பால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. நாகரிகமாக வாழணும் அப்படின்றதுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிடும். பல முறை போராடினாலுமே கூட முடியாத ஒரு சில காரியங்கள் கூட இப்போ உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இடம் பூமி சம்மந்தப்பட்ட வகையில் பத்திரப்பதிவில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, தடைகள் இருக்குது, அதை உங்களால் முடிக்க முடியல, ரொம்ப நாள் அதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையெல்லாம் இந்த சித்திரை மாதத்தில் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இருக்கக்கூடிய தடை எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். உடல் நலத்தில் மட்டும் எப்போதுமே நீங்கள் அக்கறை வந்து செலுத்திட்டே இருக்கணுங்க. அந்த கவனத்தை மட்டும் நீங்கள் இழந்துடக்கூடாது. ஏன்னா ஆரோக்கியம் நமக்கு சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எதிர்வரக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் நம்மளால் வந்து சமாளிக்க முடியும். அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே வந்து பண்ணிக்காதீங்க. இமீடியட்டாக ஏதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ் வந்து தெரியுது அப்படின்னா கூட உடனடியாக போய் செக் பண்ணுங்கள். அதுக்குரிய மருத்துவ ஆலோசனைகளை பெற்று மருந்துகள் சாப்பிடும் பொழுது தான் நோயினுடைய தாக்கமும் தீவிரமும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மீனம் ராசி நேயர்கள் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியினுடைய காலகட்டமானது நடந்துட்டு இருக்குது. ஸோ ஏழரை சனி அப்படிங்கும் பொழுது நமக்கு விரய சனி காலகட்டங்களில் நிறைய பண இழப்புகள், குறிப்பாக உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாகவே வந்து நடக்கும். அது எல்லாருக்கும் வந்து தெரியும். ஸோ அதனால் இந்த டைமில் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே 27ஆம் தேதி வரைக்குமே குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகமானது இருக்குது. அதனால் உங்களுடைய ராசிநாதனாக மட்டும் இல்லைங்க, தொழில் ஸ்தானத்தினுடைய அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் குரு பகவான் தான். இந்த குரு அஷ்டமதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட பரிவர்த்தனை வந்து பெற்றிருக்கிறதுனால ஒரு சில நேரங்களில் நீங்கள் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் மாற்றங்களும். அதனால் இதை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, எதிர்கொண்டு தான் ஆகணும்.
அதே நேரம் கொடுக்கல் வாங்கல்ல கூட நிறைய தகராறுகள் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் வந்து பார்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ அப்படி உங்களுக்கு தகராறுகள் ஏற்படக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, யாருக்கிட்ட வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்றத மறக்காமல் டிசைட் பண்ணிக்கோங்க. யாருக்கிட்ட போனால் திரும்பி அந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு வந்து கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. மேலும் இந்த டைமில் பிறரை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகள் நடக்காமல் மீண்டும் அது உங்கள்கிட்டயே வந்து சேருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பி எந்த விஷயத்தையுமே வந்து ஒப்படைக்காதீங்க, அது நடக்காமல் போயிடும். உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் செய்யுங்க. அதே போல் வாழ்க்கையில் உங்களுக்கு எத்தனை விதமான தேவைகள் இருக்கோ அது எல்லாமே பூர்த்தி ஆவதில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் எப்படி வெற்றி பெறுங்க. பொதுவாகவே ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்கு, அவனுடைய புத்தியை வந்து கூர்மைப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் அவங்க நல்ல பாடங்களை எல்லாம் கற்பித்து புதிய வழியில் வந்து நடப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களாக தான் இப்போ மீனராசி நேயர்கள் வந்து பார்க்கப்படுறீங்க. அதனால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணுமோ அதில் பிரச்சனைகள் அப்படின்றது கட்டாயமாக இருக்கத்தாங்க செய்யும். அந்த பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் வரணும். அதுதான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாஸ்க்குன்னு சொல்லலாம். ஸோ புதிய வழக்குகள் எதுவும் இருக்குன்னா கூட அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்று போனால் ஒன்று மாற்றி மாற்றி உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டே தான் இருக்கும். இதனால் மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர எந்த நிலையிலுமே உங்களுக்கு வந்து குறையாது. மேலும் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 13ஆம் தேதியிலேயே கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகுவும் உங்களுக்கு பயணங்களை வந்து அதிகரித்து கொடுப்பார். இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வந்து இந்த டைமில் வந்து உறுதிப்படுத்திக்கலாம். வாடகை கட்டடத்தில் நீங்கள் ஒரு தொழிலை நடத்திட்டுருக்கீங்க அப்படின்னா சொந்த கட்டடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகளில் இறங்குனீங்கன்னா கைகூடி வருங்க. 6ல் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களானது ஏற்படலாம். சொல்லப்போனால் ஒரு சிலர்லாம் விருப்பமாக ஓய்வு பெற்றுட்டு நீங்கள் வெளியே வந்து சுயமாக வந்து தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியில் கூட இறங்கலாம். அதில் ஒரு சிலருக்கு ஆர்வம் கூட வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கண்டிப்பாக குறைபாடுகள்ங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். ஆரோக்கிய பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. அதனால் அளவுக்கு அதிகமான அலைச்சல் எல்லாம் எடுத்துக்காதீங்க. அலைச்சலை குறைச்சி கொள்வதோடு மட்டும் இல்லாமல் ஆகாரத்திலும் கட்டுப்பாடு எடுத்துக்கணும். அதுதான் நல்லது. அப்போ தான் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெரியவர்கள் சும்மாலாம் சொல்லலைங்க, உணவே மருந்து அப்படின்னு. அளவுக்கு மீறினால் அமிர்தம் கூட நஞ்சு தான். அதனால் ஆகார விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருங்க. ஒரு சிலருடைய உடல்நலத்தை பொறுத்து நீங்கள் உணவு முறைகளை வந்து வடிவமைத்துக்கிறது இன்னுமே வந்து நல்லதும் கூட. அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தில் சித்திரை 17ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு புதன் வேற வரப்போகிறாரு. ஸோ அங்கே சூரியனோடு இவர் வந்து இணைய போகிறாரு. புதனும் சூரியனும் இணையும் பொழுது புத ஆதித்ய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இதன் விளைவாக உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது மீனராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளும் உங்களை வந்து ரொம்ப வந்து சிறப்பாக வந்து நடத்துவாங்க.
மேலும் மேலதிகாரிகளில் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. வேலையை எப்படி செய்யணும், இந்த வேலையில் என்ன மாதிரியான விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறத கூட மேலதிகாரிகள் தான் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நீங்கள் எந்த விதமான கௌரவமும் பார்க்காம வந்து கற்றுக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். எப்போதுமே நமக்கு தெரியாத விஷயங்களை அனுபவசாலிகள் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதை கற்றுக்கணும். அதில் பெரியவர்கள் சிறியவர்கள் அப்படின்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையும் மனப்பக்குவமும் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியும். அதோடு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டில், அதாவது இல்லத்தில் காது குத்து விழா, கல்யாணம் மற்றும் வளைகாப்பு இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் அரசு வேலைக்கு முயற்சித்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கைகூடி வரப்போகுது. கடல் தாண்டி போய் பணிபுரியக்கூடிய வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு கூட அந்த வேலையானது கிடைக்குங்க. விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சித்திரை மாதமானது அமைஞ்சிருக்கு. கடைசி 25ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 25க்கு அப்புறமா குறிப்பிட்டு சொல்லணும்னா சித்திரை 28லேருந்து மிதுன ராசிக்கு வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து வந்துடுவார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான ஒரு பயிற்சியாகவே அமைஞ்சிருக்கு. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். நிறைய கிளைகளை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்களில் பணிபுரியறதுக்கான அழைப்புகள் வந்து வருங்க. ஸோ இது மாதிரி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சித்திரை மாதம். இப்போதைக்கு உங்களுக்கு நல்ல தகவல்கள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். பெற்றோர்களுடைய ஆதரவோடு ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இந்த டைமில் தான் கற்ற கல்வி அப்படின்றது சிறப்பாக உங்களுக்கு வந்து வேலை செய்ய போகுதுங்க. அதாவது உங்களுடைய கல்விக்கேற்ற வேலை கட்டாயம் கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வந்து வசூல் பண்ண முடியும். ஸோ சுபகாரியங்கள் அப்படின்றது கூட ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து தானாகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் அதில் நிறைய தடைகளை பார்த்துருந்தாலுமே கூட இனி எதுவுமே வந்து நிற்காதுங்க, எல்லாமே வந்து நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான். உங்களுடைய பொது வாழ்க்கையில் செல்வாக்கு அப்படிங்கிறது உயர ஆரம்பிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகமானது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த அறிமுகம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை தாங்க கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த அனைத்து விதமான மாற்றங்களும் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான நிறைய சான்ஸும் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே வந்து கிடைக்கும். அதாவது கல்வி ரீதியாக நீங்கள் நிறைய முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. ஒரு சிலர்லாம் இந்த ஒரு படிப்பு தான் படிக்கணும், இந்த ஒரு காலேஜுக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருப்பாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு தாய் வழியினுடைய ஆதரவு இந்த டைமில் இருக்குங்க. தாய் வழி உறவுகளினுடைய ஆதரவு உங்களுக்கு நிறையவே திருப்திகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சொல்லப்போனால் மீனம் ராசியுடைய நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் மீனம் ராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. ஸோ சித்திரை மாதம் உங்களுக்கு அட்டகாசமான ஒரு மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. எல்லா வகையிலுமே வந்து நல்லது தான் நடக்க இருக்குது. இருந்தாலுமே கூட ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
இந்த பதிவுல மீனம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய சித்திரை மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே இது போல் ஆன்மீக ரீதியான நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.